நீதிமொழிகளிலிருந்து வினா. கேள்வி எண் 1. கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஒப்பாவது எது? துன்மார்க்கருக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது. நீதிமொழிகள் 25:26. கேள்வி எண் 2. துன்மார்க்கன் எதை அறிய விரும்பான்? ஏழைகளின் நியாயத்தை. நீதிமொழிகள் 29:7. கேள்வி எண் 3. குணசாலியான ஸ்திரீயின் நாவின் மேல் இருப்பது எது? தயையுள்ள போதகம். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 4. பெரும் பாதகன் யார்? மூர்க்கன். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 5. எலும்பையும் நொறுக்குவது எது? இனிய நாவு. நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.